வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். நம்மளுடைய இந்த எண்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது எட்டு ஜான் இருக்கக்கூடிய இந்த உடலுக்கு இந்த மூளை தான் செயல்பாட்டுக்குரிய ஒரு உறுப்பு. அதாவது மூளை வந்து செயலை இழந்துருச்சு அப்படின்னா மூளை சாவு அப்படின்னு சொல்லி நம்ம உடம்பு எதுக்குமே பயன்படாமல் போயிடும். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக இறக்க ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கக்கூடிய இந்த மூளையை வந்து நாம் நல்ல முறையில் எப்போவுமே வச்சுக்கணும். மூளையை சுத்தமாகவும் அதே மாதிரி புத்துணர்ச்சியாகவும் வச்சுக்கணும். இதை எப்படி நம்ம வச்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வந்து மூளையின் ரகசியம் அப்படின்னு சொல்லி அதுக்கு உண்டான வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மூளை வந்து எப்போவுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ இரவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு மணிக்கெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கொஞ்சம் இந்த உடம்புக்கு ஓய்வு கொடுத்துட்டு, அதாவது தூங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மூளை வந்து காலையில் நம்ம எந்திரிக்கும் பொழுது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக புத்துணர்ச்சியோடு நம்ம எந்திரிப்போம். அப்படி இல்லாமல் இரவு ஒரு பத்து மணிக்கு மேலே நம்ம சாப்பிட்டு உடனே ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் படுத்தோம் அப்படின்னா இந்த உடம்பு ஓய்வெடுக்கும். கண்கள் மூடி இருக்கும், இந்த உடம்பு ஓய்வெடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மூளை ஓய்வெடுக்காது. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாடுகளை எல்லாம் ஜீரணம் பண்ணிவிட்டு இந்த உடலுக்கு தேவையானதெல்லாம் அங்கங்கே கொண்டு போய் சேர்த்துட்டு இந்த மூளை ஓய்வு எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா விடிய காலையில் பொழுதாயிடும். அதனால தான் நம்ம இந்த விடிய காலையில் பொழுதில் பார்த்திங்க அப்படின்னா அசந்து தூங்குவோம். நம்ம முன்னோர்கள்லாம் முறைப்படி உணவு எப்போ சாப்பிடணும், தண்ணி எப்போ குடிக்கணும், அதே மாதிரி எந்த நேரத்தில் எந்த வேலை செய்யணும், இந்த உடல் உறுப்புகள் ஒவ்வொரு அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு நேர காலம் இருக்குது, அதுபடி இயக்குனாங்க. அதெல்லாம் இப்போ நம்ம கடைபிடிக்கிறதே கிடையாது. பன்னிரெண்டு மணி நேரம் வந்து பகல், பன்னிரெண்டு மணி நேரம் இரவு. அப்போ இந்த பன்னிரெண்டு மணி நேரம் நம்ம உழைச்சி அதே மாதிரி சாப்பிட்டு மற்ற வேலைகள்லாம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும். அதுக்கப்புறம் இரவு பொழுது வந்து வந்திருக்கும் பொழுது நம்ம இந்த உடம்புக்கு ஓய்வு கொடுக்கணும்னு சொல்லி தான் இயற்கையே வந்து அப்படியே இருக்குது. அதாவது இரவாகவும் பகலாகவும். ஆனால் நம்ம அதற்கு மாறாக இன்றைக்கி மனிதன் இருபத்தி நான்கு மணி நேரமுமே பார்த்தீங்க அப்படின்னா உழைச்சிக்கிட்டே இருக்கான், ஓயாமல் ஓடிக்கிட்டே இருக்கான். இந்த உடம்புக்கு ஓய்வு கொடுக்கறதே கிடையாது. அதனால தான் ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்பது கிரகங்கள் இருக்குது. இந்த ஒன்பது கிரகங்களில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு ஆயுள், அதாவது ஆண்டு காலம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சூரியன்னா ஆறு வருட காலம், சந்திரன்னா பத்து வருட காலம், இப்படி இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒன்பது கிரகங்களுக்கு நூற்றி இருபது ஆண்டுகள் வந்து ஆண்டு கணக்கு ஆயுள் கணக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நூற்றி இருபது வருடம் நம்ம வாழ்கிறோமா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. மனிதனுடைய ஆயுள் காலம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ இந்த மூளையும் உடலும் ஓய்வெடுக்க வேண்டும். அதாவது மூளையும் இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளும் சுத்தமடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் சில திதிகள், அதாவது ஏகாதசி, அஷ்டமி, பௌர்ணமி, அமாவாசை போன்ற திதிகள்லையும், அதே மாதிரி கார்த்திகை விரதம், இந்த மாதிரி விசாக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய விரதங்கள், இந்த மாதிரி விரதங்கள் எல்லாம், இந்த திருவோண விரதம், இந்த மாதிரி நட்சத்திரங்களில் நாட்கள்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விரத நாட்களை அனுசரித்தாங்க. இப்போ இந்த நாட்கள்ல எல்லாம் மாதம் ஒரு தடவை வந்து ஒரு இரண்டு மூன்று தடவை அந்த பிரதோஷ நாட்கள், அதே மாதிரி சங்கடகர சதுர்த்தி, இந்த மாதிரி நாட்கள்லாம் நம்ம வந்து விரதம் இருந்துட்டோம் அப்படின்னா இந்த உடல் வந்து சுத்தமடைஞ்சிரும். உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளில் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் சுத்தமடைஞ்சிரும். அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் இந்த திதி நட்சத்திரங்கள்லாம் விரத முறைகளை வச்சாங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் இப்போ கடைபிடிக்கிறதே வந்து இப்போ குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மூளையை மட்டும் நம்ம எப்போவுமே பாதுகாப்பாக வச்சுருக்கோம். கடவுளே அப்படி தான் வச்சுருக்காரு. மூளையை வந்து உடம்புல படைச்சி அதை வந்து கபாலத்துக்குள்ளே ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்காரு. ஆனால் அந்த மூளையை வந்து எப்படி நம்ம புத்துணர்ச்சியாக வச்சுக்கலாம் அப்படின்னா, சித்தர்கள் குறிப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கறிவேப்பிலை இருக்கு இல்லையா, இந்த கறிவேப்பிலையை நம்ம உணவில் எல்லாமே பதார்த்தங்கள் எல்லாமே இந்த குழம்பு, ரசம், பொரியல் இதில் எல்லாம் நம்ம போடுறோம். ஆனால் நம்ம அதில் எடுத்து வைக்கும் பொழுது அந்த கருவேப்பிலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருவோம். ஆனால் கருவேப்பிலையை சாப்பிடணும். அதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, துவையெல்லாம் அரைச்சி நாற்பத்தெட்டு நாள் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த மூளை புத்துணர்ச்சி அடையும். ஏன்னா மூளை நல்லா இருந்தால் தான் மனம் நன்றாக இயங்கும். அப்போ மூளை சுறுசுறுப்பாகவும் மனம் தெளிவாகவும் அதே மாதிரி வேகமாக இந்த உடம்பு செயல்படுவதற்கும் புத்துணர்ச்சியோடு இருப்பதற்கும் இந்த மூளையை வந்து நம்ம வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். அப்போ பார்த்திங்கன்னா தியானம், யோகா இதெல்லாம் செய்கிறோம். அதே மாதிரி நடைப்பயிற்சி இதெல்லாம் கூட நம்ம அன்றாட வாழ்க்கையில் செஞ்சிகிட்டு இருக்கோம். இந்த கருவேப்பிலையை வந்து துவையலாக அரைச்சி நாற்பத்தெட்டு நாளைக்கு நம்ம சாப்பிட சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மருதாணி இலை இருக்கு இல்லையா, இதை பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவோம். இதை அழகுக்காக கையில் வச்சுக்கிறது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, அப்படிலாம் கிடையாது. ஏன் முன்னோர்கள் இந்த இரண்டு கைகள்லையும் இந்த மருதாணியை வைக்க சொன்னாங்க அப்படின்னா, வருடம் இரண்டு முறை நாம் இந்த மருதாணியை கைகளில் வைக்கும் பொழுது இந்த உள்ளங்கை குளிர்ச்சி அடைந்து மனம் குளிர்ச்சி அடைகிறது. மனம் குளிர்ச்சி அடையும் பொழுது மூளையும் குளிர்ச்சி அடையும். அதாவது மூளையில் வந்து சூடு அதிகமாச்சு அப்படின்னா நமக்கு டென்ஷன்லாம் வரும் இல்லைங்களா, ஒரு படபடப்பு இதெல்லாம் வரும். அப்போ மூளையை வந்து நம்ம குளிர்ச்சியாக வச்சுக்கணும். இதுக்கு மருதாணி உதவும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வல்லாரக்கீரை, இந்த வல்லாரக்கீரையில் வந்து ஞாபக சக்தியை கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குது. அப்போ இந்த வல்லாரக்கீரையை நெய்யில் வதக்கி சுடு சாதத்தில் சாப்பிடும் பொழுது இந்த மூளை புத்துணர்ச்சி அடைகிறது, நமக்கு அறிவு விருத்தி ஆகிறது அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த தேங்காய் இருக்கு இல்லையா, இந்த தேங்காய் தாங்க மனிதனுக்கு முதல் உணவு. அதனால தான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, தெய்வத்திற்கு நீங்கள் எதை வச்சு படைத்தாலும் சரி அதில் தேங்காயும் வாழைப்பழமும் முதலாக இருக்கும். பார்த்தீங்களா, பார்த்துருக்கீங்களா? இப்போ கோயிலுக்கு போனால் நம்ம என்ன பண்ணுறோம், தேங்காய் வாழைப்பழம் வாங்கிட்டு போகிறோமா இல்லையா? வீட்டில் விரதம் இருக்கோம், தேங்காய் பழம் தேங்காய் வாழைப்பழம் வாங்கி தேங்காய் உடைக்கிறோமா இல்லையா? அப்போ இந்த தேங்காய்ங்கிறது ஒரு முக்கியமான உணவு.
வணக்கம் வணக்கம். ஆ சரி சொல்லு.
இந்த தேங்காயை ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு கீற்று மூணு கீற்று நம்ம சாப்பிடும் பொழுது பச்சையாக பச்சையாக சாப்பிடும் பொழுது மூளையில் ஏதாவது புண்ணு இருந்தது இருந்தது அப்படின்னா அது ஆறிடுமா.
புரியல. ஆ ஆ ஆ சரி சரியா.
காஞ்சி, அதாவது திருவண்ணாமலையில் வாழ்ந்த ரமண மகரிஷியே வந்து புற்றுநோயை தீர்க்கிறதுக்கு இந்த தேங்காயையும் வாழைப்பழத்தை தான் சொன்னார்.
வந்து ஆ சரி, வந்த உடனே
வெளிநாட்டுக்காரங்க வந்து கேட்கும் பொழுது இந்த தேங்காயும் வாழைப்பழத்தையும் சாப்பிடுங்க, இந்த புற்றுநோய் செல்லு அழிஞ்சிரும் அப்படின்னு சொன்னார்.
ஆ.
அப்போ இந்த தேங்காயும் வாழைப்பழமும் எவ்வளோ ஒரு முக்கியமான உணவு பாருங்கள். அதில் தேங்காயை ஒரு நாளைக்கு ஒரு கீத்து ரெண்டு கீத்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த மூளையில் ஏதாவது புண்ணு இருந்தால் அது ஆறிடும். அப்போ சித்தர்கள் சொன்ன இந்த வழிமுறைப்படி இதெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த மூளை புத்துணர்ச்சி அடையும். நாம் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கலாம். மூளை வந்து பார்த்திங்க அப்படின்னா சோர்ந்து போயிருச்சு அப்படின்னாவே நம்மளால் செயல்பட முடியாது. இன்றைக்கி அரசாங்கமே ஒரு வண்டி வாகனத்தில் நீங்கள் போனீங்கன்னா கூட தலைக்கவசம் அணியுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த தலைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பாருங்கள். அப்போ இறைவனே உடல் உறுப்புகளை படைக்கும் பொழுது இந்த மூளைக்கு மட்டும் அவ்வளவு பாதுகாப்பு வச்சுருக்காரு, அடிக்கடி படாமல் இருக்கிறதுக்காக.
அப்போ அந்த மூளையை நம்ம வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த சுத்த சித்தர்கள் கூறிய முறைப்படி இந்த கருவேப்பிலை, மருதாணி, வல்லாரக்கீரை, தேங்காய் இதெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் வந்து என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கலாம். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி.